Hi, welcome to our pkaarthi channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா போர்ட்டல் பற்றி தான். போர்ட்டல் வீடியோ போட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே இருக்கும். நிறைய பேர் ரிவ்யூ வந்து 10Kக்கு மேலே வந்திருக்கு. நான் பார்த்தேன், அது பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து மெசேஜ்லாம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உள்ள எக்ஸ்பீரியன்ஸு எப்படி பண்ணலாம் என்னன்றதை எல்லாத்தையும் நான் பார்த்தேன். கண்டிப்பாக என்னோடய வீடியோ பார்த்து நீங்கள் அது எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி ஆகஸ்ட் 2 டேட்டு. இன்றைக்கி நிறையா இன்சென்டிவ் போட்டிருக்காங்க. அந்த இன்சென்டிவ் பாருங்கள், இந்த டேப்பில் பாருங்கள், ட்ரிப் இன்சென்டிவ் இன் ப்ராசஸ். இதில் 2ஆம் தேதி ஆகஸ்ட்லேருந்து 3ஆம் தேதி ஆகஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து 10 ட்ரிப் எடுத்தால் 1000 ரூபாய்க்கு வரைக்கும் நம்ம வந்து எலிஜிபிள் ஆகுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் எந்த ட்ரிப்புமே நீங்கள் கேன்சல் பண்ணக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது, கஸ்டமர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கக்கூடாது. இதுதான் அவங்களோட ரூல்ஸு. இப்போ ஒரு ட்ரிப் எடுத்தனா 100 ரூபா, ரெண்டு எடுத்தனா 200 ரூபா, மூணு எடுத்தனா 300 ரூபா, இதே மாதிரி 4, 5, 6, 7, 8, 9, 10 வரைக்கும் போகுது. பார்த்தீங்களா நீங்களே, அந்த 10 ட்ரிப் எடுத்தனா 1000 ரூபா நம்மளுக்கு இன்சென்டிவ் வருது. இது எதனால் திடீர்னு இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை இந்த மாதத்தோட பிராண்டிங் கட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் நம்மளுக்கு வந்து பிராண்டிங் வச்சிருக்கவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி இன்சென்டிவ் கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கு, இது உங்களுக்கு மட்டும் அப்படின்னு வந்திருக்கு. இன்னும் எத்தனை பேருக்கு வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. அது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி இன்சென்டிவ் டேப் வந்திருக்கான்றது மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் நினைப்பீங்க இந்த இன்சென்டிவ் ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அது மட்டும் முடியவே முடியாதுங்க. ஏன்னா நிறைய வண்டி இருக்குது. இப்போ ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு ட்ரிப் அடிக்கிறாங்கன்னா, ஒரு ட்ரிப்பு நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா, அசைன் பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக அந்த சுற்றி ஒரு 50 வண்டி இருக்குது. அப்போ அந்த ட்ரிப்பு யாருக்கு போய் சேரும்? இன்சென்டிவ் கொடுக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு சவாரியே வராது. இன்சென்டிவ் கொடுக்காம இருக்கும்போது நம்ம நார்மலாக கூட ஒரு 5, 6, 7, 8 சவாரி கூட நம்ம எடுத்துடலாம். ஆனால் இன்சென்டிவ் எப்போ நம்மளுக்கு கொடுக்குறாங்களோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து சவாரின்றதே. நீங்கள் நினைப்பீங்க போர்ட்டலில் ஓட்டினா நிறைய சம்பாதிக்கலாம்னு நினைப்பீங்க.
வராது.
நான் டிரைவர், நான் சொல்கிறேன், கண்டிப்பாக 2500 ரூபா 3000 ரூபா அதிகபட்சம் நம்மளால் ஓட்ட முடியும். அது கூட ஏதோ லக்கை பொறுத்து நம்மளுக்கு 4000லாம் வரும். ஆனால் சராசரியாக ஓட்டணுன்னா 2000 ரூபாய்க்கு கம்பல்சரியாக ஓட்டலாம். அதில் வந்து 500 ரூபா 600 ரூபா டீசல் போயிடும். 1400 ரூபா நம்மளுக்கு வந்து மீதியாகும். அதில் நம்ம டிரைவர் பேட்டா, வண்டியோட செலவு இதெல்லாம் நம்ம பார்க்கணுன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறதே அவ்வளோ கஷ்டம்.
கஷ்டமாயிடுது.
போர்ட்டரில் நிறைய சம்பாதிக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் வீட்டுக்கு போகும்போது ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆயிடுது. ஏன்னா அந்தந்த செலவு அது எதுக்கு எடுத்து வைக்கும் போது காசுன்றது பார்த்தா திருப்பி ஆரம்பிக்கிற மாதிரி நம்ம நிலமை ஆயிடுது.
ஃப்ரெஷ் முதல்லேருந்து.
அப்படி தான் டிரைவரோட தொழில் அந்த மாதிரி தான் இருக்குது. Okay friends, thank you, bye bye.